ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ சிங்கம்மாள் வழி அனுப்புகிற ஒரு வீடியோ. அவங்களுக்கு லட்சுமிபுரம், தும்பைப்பட்டி லட்சுமிபுரத்தில் கூலி கொடுத்து ஊர் மக்கள் முன்னிலையில் அவங்கள வழி அனுப்புகிற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆட்டம் பாட்டம் பாட்டெல்லாம் முடிஞ்சாச்சு.
ஆட்டம் முடிஞ்சாச்சு.
அடுத்து சாப்பாடு முறைகள் முடிஞ்சது. அவங்க சிகை அலங்காரம், துணி அலங்காரம் அனைத்தும் முடிஞ்சு இப்போ அவங்க இருப்பிடத்தை நோக்கி புறப்படுறதுக்கு ஒரு தயாரான ஒரு தருணம். ஊர் மக்கள் அனைவரும் ஆசீர்வாதம் வாங்கி அவங்கள வழி அனுப்பக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம பார்க்குற இந்த நிகழ்வு பாருங்க. சிங்கம்மா அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்குறாங்க. காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கி ஊர் மக்கள் அத்தனை பேரும் ஒரு நல்ல நிலையில் வழி அனுப்ப தயாராக உள்ள ஒரு தருணம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த வீடியோக்களில் அவங்க தாய் மாமன் வழி அனுப்பி வைக்கும் ஒரு வீடியோக்கள்லாம் இருக்குது. அவங்க சென்றடைகிற வீடியோக்கள்லாம் இருக்குது. அனைத்து வீடியோக்களும் தவறாமல் பாருங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண என் அன்பு உறவுகள், நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த நிகழ்வை பாருங்க. சிங்கம்மா எல்லா கதை வரலாறு அனைத்தும் முடிஞ்சு அவங்க இருப்பிடம் மில்கேட், மேலூர் மில்கேட் பகுதியில் அமைந்திருக்கிற சிங்கம்மாள் திருக்கோவில் என்ற இடத்துக்கு அவங்க புறப்படும் நேரம் வந்துருச்சு. இங்க பாருங்க, வெள்ளைச்சாமியாக மாறி அவர் சிகரெட்டு குடிக்கும் அழகை பாருங்க. இங்க பாருங்க, அவங்க சிகரெட் குடிச்சு மகிழ்றாங்க. வெள்ளைச்சாமி என்ற தெய்வம் சிங்கம்மாளுடைய இடத்தில் தான் இருக்கிறது. அது சிங்கம்மாள் அடைக்கலம் கொடுத்த தெய்வம் வெள்ளைச்சாமி. அவருக்கு படைக்கப்பட்ட அந்த சுருட்டு சிங்கம்மாள் அருள் வந்த அனைவரும் ஒரு சாப்பிடும் ஒரு அருமையான அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இது. பாருங்க, பெண்கள் தான் இருந்தாலும் அந்த அருள் வந்த உடனே அவங்க சரக்கு சாப்பிட்டாங்க. இப்போ சி சிகரெட் சாப்பிட்றாங்க. சுருட்டு, அதாவது சுருட்டுன்ற அந்த ஒரு சிகரெட்டு மாதிரி அதை சாப்பிட்றாங்க. எல்லாருமே நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இது. பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு தயாரான ஒரு தருணம். அடுத்து பாருங்க பாருங்க சிங்கம்மா ஐயாக்கள் வந்து சுருட்டு சாப்பிடும் அழகை பாருங்க. பாருங்க, வெள்ளைச்சாமி ஐயாவோட அருள் இருக்கிறதுனால அவங்க அவர் கொடுக்குற அந்த காணிக்கை மாதிரி சுருட்டு சிகரெட்டு அவருக்காக வந்து குடிக்கிறது பாருங்க. அவங்க குடிச்சு மகிழ்ற ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. அடுத்து இங்க பாருங்க, எவ்வளோ அழகா சிகரெட்டு குடிச்சு எவ்வளோ அழகா புகை விடுறாங்கன்னு பாருங்க. அருமை அருமை அருமை. வாழ்த்துக்கள் சிங்கம்மா தாயே. அடுத்து அவங்க புறப்பாடு தயாராகி கொண்டிருக்கிறது. அது இன்னும் சற்று நேரத்தில் ஊர் மக்களிடம் விடைபெற்று பிரியா விடைபெற்று கிளம்ப நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் இப்பொழுது.
வீடியோ தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வெளிநாட்டு வாழ் நண்பர்கள், நமக்கு தெரிந்த நண்பர்களுக்கு அந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்க, போய் சேரட்டும், அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பாருங்க, சிங்கம்மாள் பிரியா விடைபெற்று செல்ல தருணம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதுக்கு அவங்க பாருங்க ஆசீர்வாதம் வழங்குறதையும் அவங்க அருள்வாக்கு சொல்றதையும் தான் இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். அனைவருக்கும் அருள்வாக்கு சொல்லி ஆசி வழங்குற ஒரு அற்புதமான காட்சியை தான் இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து அவங்க புறப்படும் நேரம் நெருங்கிவிட்டது. ஆகையால் அவசர அவசரமாக அவர் அனைவருக்கும் ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார். சிங்கம்மானுடைய நல்ல ஆசி, அருள் ஆசி அனைவருக்கும் கிடைத்து அனைவரும், ஊர் மக்கள் அனைவரும் சந்தோஷமாக மன நிம்மதியுடன் நல்ல அனைத்து செல்வங்களும் பெற்று மன நிறைவோடு வாழ அந்த சிங்கம்மாளை வேண்டிக் கொள்கிறோம். அனைவருக்கும் நல்ல ஒரு காலம் அமையட்டும். சிங்கம்மாவோட அருளாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த நிகழ்வு பாருங்க, சிங்கம்மா கிளம்புறதுக்கான நேரம் நெருங்கிவிட்டது. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கிறது. ஊர் மக்கள் அனைவரும் அவருக்கு அவரிடம் ஆசி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆசீர்வாதம், அம்மனுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஊர் மக்கள் அனைவரும் சிறியவர் பெரியவர் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருமே சிங்கம்மாளிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர் கிளம்பும் நேரம் வந்துவிட்டது. அவருடைய இருப்பிடத்தை நோக்கி புறப்படும் நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆகையால் அவசர அவசரமாக அவர் அந்த ஆசீர்வாதம் வழங்கி புறப்பட தயாராகி கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்கள் அனைவரும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்றீங்க. இன்னும் மென்மேலும் எனக்கு உங்களுடைய சப்போர்ட் கொடுத்து எனக்கு வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி.